காணி நிலம் வேண்டும் பராசக்தி என்கின்ற சாமானியனின் கனவை பல லட்சம் ஏழைகளுக்கு இலவச பட்டாவை வழங்கி நிறைவேற்றி தந்தவர் பராசக்தியை படைத்த திராவிட மகாசக்தி முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். ஒரு விளக்கு திட்டம் என்கின்ற பெயரில் விளிம்பு நிலை மக்களின் வாழ்வில் ஒளி விளக்கை ஏற்றியவர் அவர். ஆனால் இன்றைக்கு பெல்ட் ஏரியா என்கின்ற அரசாணை மூலமும் மேய்க்கால் நிலங்கள் தொடர்பான ஒரு வழக்கை காரணம் காட்டியும் ஏழை எளிய மக்களுக்கு இலவச மனை பட்டா வழங்குவதும் மின்சார இணைப்பு வழங்குவதும் நிறுத்தப்பட்டிருக்கிறது. செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் பறந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட கொடியை டில்லி செங்கோட்டையில் ஏற்றுவதற்கு மார்ச் செய்து கொண்டிருக்கக்கூடிய, மக்களின் பேராதரவோடு மார்ச் செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மகத்தான முதலமைச்சர் அவர்கள் வருகின்ற மார்ச்சுக்குள் இதற்கு ஒரு தீர்வை கண்டார் என்று சொன்னால் பெரும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதை தங்கள் வாயிலாக தெரிவித்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இது குறித்து நடவடிக்கை எடுக்கும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த மேய்க்கால் புறம்போக்கு பெல்ட் ஏரியா சம்பந்தமாக மாண்பு முதலமைச்சர் 2 தடவை கூட்டம் நடத்தியிருக்கிறார்கள். சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோடு கலந்து கொண்டு இதற்கு ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இது நீதிமன்றத்தில் இருக்கிற காரணத்தால் அரசாங்கமே உடனே முடிவெடுக்க முடியவில்லை. அதை எப்படி செய்தால் சரியாக வரும், அதற்கு நீதிமன்ற தலையாணை இல்லாமல் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் மாண்பு முதலமைச்சருக்கு இருக்கிறது. அதற்கு வேண்டிய நடவடிக்கை அரசாங்கம் எடுத்துக்கொண்டிருக்கிறது.